அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's world. இன்றைக்கி நான் செய்யப்படுற ரெசிபி என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா கஜாரோ. இந்த கஜாரோ ஸ்வீட் வந்து முஸ்லீமோட ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்வீட்டு. இந்த ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் வந்து அதிகமாக எப்போ செய்வாங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த அவங்க வந்து பொன் மாப்பிள்ளை வீட்டுக்கு சீராக வந்து செய்யக்கூடிய ஒரு வகையான ஸ்வீட் தான் இது. செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க இதை வந்து எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் நூற்றி ஐம்பது கிராம் அளவு வெல்லம் வந்து சேர்த்து, வெல்லம் முழுகிற அளவு தண்ணி சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். அந்த அளவு கரை விட்டு அதுக்கப்புறம் அதை வந்து வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். சாஸ்பேன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த சாஸ்பேனில் நூற்றி ஐம்பது கிராம் அளவு துருவிய தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த துருவிய தேங்காய் சேர்த்து வந்து லைட்டாக வந்து வதக்கி விடுறேன். இந்த துருவிய தேங்காய் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த தேங்காவோட ஈரப்பதம் போய் வந்து வறுபட்டு வரணும். அந்த அளவு வந்து நம்ம வறுபட்டு எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த தேங்காவோட ஈரப்பதம் போய் வறுபட்டு வர்றதுக்கு வந்து ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இந்த மாதிரி ஈரமே இல்லாமல் வறுத்துக்க வேண்டியதான். வறுத்ததுக்கப்புறம் கசகசை வந்து ஒரு ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையே வந்து இந்த தேங்காவோடய வந்து நல்லா வறுபட்டு வர மாதிரி நான் செஞ்சுக்கிறேன். வெள்ளை எள்ளு ரெண்டு ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கிறேன். அதையும் நான் வந்து வறுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் பூ, கசகசை, எள்ளு இதை எல்லாமே நம்ம வறுத்து எடுக்கும்போது ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அதே சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் பூவானது லைட்டாக வந்து கோல்டன் கலரில் வந்து வறுபட்டு வரும். இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம வந்து ஆற விட்டுடலாம். அடுத்து ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பவுலில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி மாவு வந்து ஒரு கப் அளவு, அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம் அளவு வந்து அரிசி மாவு இதோடு சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் சால்ட் வந்து கொஞ்சோண்டு இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து சோடா மாவு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கால் ஸ்பூன் அளவு அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் சாஸ்பேனில் நம்ம வறுத்தோம் பார்த்தீங்களா தேங்காய், கசகசை, எள்ளு இதை எல்லாத்தையும் வந்து இந்த மாவோட சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நம்ம வடிகட்டி வச்ச வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து கலந்து விட்டுக்கலாம். கலக்கும் போதே நம்மளுக்கு தெரியும் அது எந்த மாதிரி பதத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம சேர்த்த வெல்லத்தோட கொஞ்சம் வந்து தண்ணி வந்து தேவைப்படும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு ஸ்பூன் டு நாலு ஸ்பூன் அளவு தண்ணி தேவைப்படும். அந்த மூணு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் தண்ணியானது நம்ம வெல்லம் கரைச்சி எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்திலேயே அந்த தண்ணியை வந்து சேர்த்து ஒரு அலசு அலசி அதை வந்து இப்போ இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நான் வந்து நல்லா கலந்து விட்றேன். கலந்து விட்டு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சப்பாத்தி மாவு பிசைங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். ஆனால் அந்த சாஃப்ட்னஸ் வந்து சப்பாத்தி மாவோட பதத்தை விட இன்னும் கொஞ்சம் வந்து சாஃப்ட்னஸ் வந்து அதிகமாக இருக்கணும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பவுன்ஸ் ஆகணும். அந்த அளவு வந்து மாவு வந்து நம்ம வந்து சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும்.
இப்போ நீங்கள் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா மாவு தொட்டணி வந்து நல்லா வந்து உள்ளே வந்து இறங்கிடுச்சு. அந்த அளவு சாஃப்டாக வந்து நம்மளுக்கு மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இந்த மாவு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மணி நேரம் வந்து அப்படியே வந்து காற்று போகாமல் மூடி வச்சிடணும். நீங்கள் வெளியே வச்சாலும் சரிதான், இல்லை ஃப்ரிட்ஜில் வந்து எட்டு மணி நேரம் வச்சு எடுத்தாலும் சரிதான். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும்போது அது நம்மளுக்கு ரொம்ப சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதுதான் அதோட ரீசனு. இப்போ இதை எட்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாவு ஃப்ரிட்ஜில் எட்டு மணி நேரம் வச்சுருந்தேன். இப்போ எடுக்கும்போது கரெக்டாக வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாகவும் செம்மையாக வந்திருக்கு. வாங்க அடுத்து நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அடுத்து சப்பாத்தி மாவுக்கு வந்து உருண்டை எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து இதை உருட்டி எடுத்துக்க வேண்டியதான். எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி மாவு தேய்க்கக்கூட அந்த பலகையில் வந்து கொஞ்சம் வந்து வச்சு நம்ம வந்து தேய்க்க வேண்டியதான். ரொம்ப வந்து ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிடக்கூடாது, ஏன்னா வந்து இது ஒட்டிக்கும், ஏன்னா ஸ்வீட் இருக்கனால. அதனால வந்து லைட்டாக வந்து நம்ம ப்ரெஸ் பண்ண கொடுத்தா போதும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மாவு வந்து ஒட்டும். அதுக்காக லைட்டாக மேலே வந்து கொஞ்சோன்னு வந்து கோதுமை மாவு மேலேயும் கீழேயும் வந்து நம்ம தூவிக்கிட்டு அதை வந்து லைட்டாக வந்து நம்ம வந்து சப்பாத்தி தேய்ப்போம் பார்த்தீங்களா, அந்த இதை வச்சு நம்ம தேய்ச்சிக்க வேண்டியதுதான். தேய்ச்சா பார்த்தீங்கன்னா அப்படின்னா நம்மளுக்கு வந்து மாவு வந்து ஒட்டாமையும் அதே மாதிரி பியாமையும் வரும். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து இந்த மாவானது நல்லா வந்து தேய்ச்சிட்டேன். தேய்ச்சதுக்கப்புறம் இந்த மாவை வந்து நான் நான் வந்து தேய்ச்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நல்லா கட் பண்ணியாச்சு. கட் பண்ண எடுக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வருது. இதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாவானது வந்து தேய்க்கும்போது ரொம்ப நைஸாகவும் வந்து மெல்லிசாவும் தேய்ச்சிடக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப வந்து குண்டாகவும் தேய்ச்சிடக்கூடாது. லைட்டாக மீடியமான பதத்தில் தான் வந்து நம்ம தேய்ச்சி எடுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷேப் வந்து எப்படி இருக்குங்கிறது தெரியும், ஷேப்பும் தெரியும். அதே மாதிரி இந்த மாவோட அடர்த்தி வந்து எவ்வளோ தூரம் நான் தேய்ச்சிருக்கேங்கிறத நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அளவில் தான் வந்து மாவு வந்து தேய்ச்சி கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மாவை வந்து நல்லா கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவோட திக்னஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இந்த திக்னஸ் மட்டும்தான் இருக்கணும். ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து ஒல்லியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவு வந்து நம்ம வந்து தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வடைச்சட்டியில் இந்த கஜூரா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த எண்ணெயானது வந்து லைட்டாகவும் வந்து சூடாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து கொதிச்சிடக்கூடாது. மீடியம் ஹீட்டில் தான் இந்த எண்ணெய் இருக்கணும். அந்த சமயத்தில் நம்ம தேய்ச்சி கட் பண்ணி வச்ச இந்த கஜூரா மாவை வந்து இதோட சேர்த்துடலாம்.
நான் இந்த கஜுரா சேர்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், இந்த கஜுரா ஆனது இந்த எண்ணெயில் வந்து நல்லா முழுகி இருக்குது. அந்த அளவு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இதை திருப்பி போட வேண்டிய அவசியமே இருக்காது. அதே மாதிரி ஈவனாகவும் ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு வந்து இது நமக்கு நல்லா வந்து ஃப்ரை ஆகி வந்துடும். இதை நான் போட்டு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே வந்து நம்மளுக்கு வந்து இந்த கஜுரா வந்து நம்மளுக்கு நைட்டாக வந்து கோல்டன் கலரில் வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி சமயத்தில் இதை எடுத்து வேறொரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
வேறொரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் அதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவுமே இதே மாதிரி நம்ம தேய்ச்சி ஸ்கொயர் ஷேப்லேயோ இல்லை நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து செஞ்சுட்டு அதே மாதிரி எண்ணெயில் வந்து நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருக்கிற எல்லா மாவும் வந்து தேய்ச்சி பொரிச்சு எடுத்துட்டேன். இதையும் வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான ஸ்நாக்ஸ். அது மட்டும் இல்லாமல் முஸ்லீமோட ட்ரெடிஷ்னல் வந்து ஸ்நாக்ஸ் இது. இது வந்து எல்லா கல்யாண வீட்டிலையும் மாப்பிள்ளை வீட்டுக்கு சீராக கொடுக்கக்கூடிய ஒரு வகையான ஸ்வீட் தான் இது. செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியல, வெளியே வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாகவும் செம்ம சூப்பராகவும் செம்ம எம்மியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உண்மையிலே செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த கஜுரா ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.